ஹாய் ஹலோ எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே, welcome to Siddhu vlogs. இன்றைக்கி புரட்டாசி மாதம் முதல் வாரம்ன்றதுனால நம்ம ஸ்ரீ ஸ்ரீனிவாசா பெருமாள் கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வேலூர் மாவட்டம் சென்னை டு பெங்களூர் ஹைவேல பள்ளிக்கொண்டாவை அடுத்த கூத்தம்பாக்கன்ற கிராமத்தில் ஸ்ரீனிவாசா நகரில் கோபி லெதர் அண்ட் கோ கம்பெனிக்குள்ளே அமைஞ்சிருக்கிறது தான் இந்த ஸ்ரீனிவாச பெருமாள் கோயில். இந்த கோயில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன மலைக்கு மேலே அமைஞ்சிருக்கு. இங்கேருந்து ஒரு ஐம்பது படிக்கட்டு மேலே ஏறி போனோம்னா இங்கே ஆஞ்சநேயர் சன்னதி இருக்குது. அது பக்கத்தில் கோயிலோட குளமும் இருக்குது. இங்கேருந்து ஒரு ஐம்பது படிக்கட்டுகள் மேலே ஏறி போனால் தான் இங்கே ஸ்ரீனிவாசா பெருமாள் கோயில் இருக்குது. இங்கே முதல்ல இருக்கிறது ஆஞ்சநேயரும் விநாயகர் சன்னதியும் இருக்குது. அங்கேருந்து மேலே வந்தோம்னா இங்கே விஸ்வரூப ஆஞ்சநேயர் சன்னதி இருக்குது. இந்த விஸ்வரூப ஆஞ்சநேயரோட உயரம்னு பார்த்தீங்கன்னா முப்பதுலேருந்து நாற்பது அடி கிட்டே இருக்குங்க. ரொம்பவே பிரம்மாண்டமாக இருக்குது. இந்த ஆஞ்சநேயர் சன்னதியிலேருந்து பார்த்தீங்கன்னா இந்த கோயிலோட அழகு அவ்வளோ சூப்பராக இருக்குது.
சரஸ்வதி தேவியை பற்றி.
இங்கே முதல்ல இருக்கிறது பலிபீடம், அடுத்தது கொடிமரம், இங்கே கருட பகவானோட சன்னதி இருக்குது. இவரு தான் மூலவரான ஸ்ரீனிவாச பெருமாள். அவருக்கு இன்னைக்கு ஊஞ்சல் சேவையும் நடந்தது.
மாதேவி கலைவாணி தீந்தமிழ் சொல்லிடு.
இது ஸ்ரீனிவாச பெருமாள் கோயிலோட ராஜகோபுரம். இந்த கோயில் எவ்வளோ அழகான இடத்துல அமைஞ்சிருக்கு பாருங்க. சுற்றி தென்னந்தோப்பு தான். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா சென்னை பெங்களூர் ஹைவேவும் தெரியும். ரொம்பவே பக்கத்தில் இந்த கோயில். இந்த கோயிலுக்கு நடந்து வர முடியாதவங்களுக்கு இந்த கோயில் சார்பாகவே கீழேருந்து மேலே வர்றதுக்கு காரும் இயக்குறாங்க. படி ஏறி நடந்து வர முடியாதவங்களுக்கு இந்த கார்லேயும் ஏறி நம்ம மேலே வந்து சுவாமியை தரிசனம் பண்ணலாம். ரொம்பவே அமைதியாகவும் ரொம்பவே அழகாகவும் இருக்கிற இந்த கோயில். எல்லோரும் உங்கள் குடும்பத்தோடு வந்து இந்த சீனிவாச பெருமாளை தரிசிங்க.